நிகழ்ச்சிக்கு அனுசரணையை வழங்கிக் கொண்டிருக்கிறார் எமது அன்பான அனுசரணையாளர் ஜே பார்வதி, வேலூரில் இருந்து. அவருக்கு இசையமிர்தம் வானொலியின் சார்பாக இதயம் கனிந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். பெண்களுக்கு காதலை பற்றி பேச மட்டும்தான் தெரியும், அதை செயல்படுத்த தெரியாது. இது பொதுவான ஆண்களினுடைய மனக்குமுறல். காதல், காமம் இந்த இரண்டுக்கும் இடையே இருக்கக்கூடிய உணர்வு பூர்வமான வித்தியாசத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இப்படிப்பட்ட வாதங்களே இருக்காது இல்லையா? தேவையற்ற ஏமாற்றங்களையும் பிரச்சனைகளையும் நம்ம தவிர்க்க முடியும் இல்லையா? இதயங்கள் இணைவது காதல், உறவால் உடல்கள் இணைவது காமம். அழகை ரசிப்பது காதல், அந்த அழகை அனுபவிப்பது காமம். எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் பழகுவது காதல், பிரதிபலனோடு பழகுவது காமம் இல்லையா? ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ அவருடைய நன்மை, அவருடைய எதிர்காலம் இதையெல்லாம் மனசுல வச்சு அக்கறை கொண்டு நடந்து கொள்வது காதல் இல்லையா? உடல் சுகத்தை தாண்டி எதையுமே சிந்திக்க மறுப்பது காமம்.